தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கன்னி ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். சோமன் என்ற சந்திர பகவானுக்கும் குருவின் மனைவியான தாராதேவிக்கும் காதல் வயத்தால பிறந்தவர் தான் இந்த புதன் பகவான். புதன் அப்படின்னாவே அறிவு, தெளிவு, கல்வி, ஆராய்ச்சி, புத்திசாலித்தனம், வினைத்திறன், பேச்சுல தெளிவு, விவாதத்துல வெற்றி எல்லாத்துலேயுமே வந்து முதன்மையா நிற்பாங்க. தொழில் செய்தாலும் சரி, வணிகம் செய்தாலும் சரி, எல்லா விதமான அதாவது சகல வித்தைகளுக்கும் சொந்தக்காரர்கள் தான் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசியுமே அப்படிப்பட்ட ஆற்றல் தான். சாந்தமான சிந்தனை, துல்லியமான முடிவெடுக்கக்கூடிய திறன், நிதி மேலாண்மை, சேமிக்கக்கூடிய பழக்கம், லாபத்தை எப்படி கொண்டு வரணும் எல்லாமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய துறைகள்ல இவங்க முதுமையானவர்களா திகழ்வாங்க. ஏன்னா புதன் பகவானுடைய பிரதிபலிப்பு கன்னி ராசிக்காரர்கள் கிட்ட தெரியும். கன்னி ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு தகுந்த மாதிரி எப்பவுமே வந்து இளமை மாறாம இருப்பாங்க. இதனாலேயே நாங்க புதன் பகவான ஜோதிட ரீதியா என்ன சொல்வோம்னாக்கா இளமையான கிரகம்னு சொல்லுவோம். அதே போல சனி பகவானை நாங்க வயதான கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர். இப்போ என்னதான் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவானுக்கும் தாராதேவிக்கும் பிறந்திருந்தாலும் இந்த புதன் பகவானுக்கு சந்திரனை பிடிக்காது, குருவையும் பிடிக்காது. புரியுதுங்களா? தன்னிச்சையாக தானா போயிட்டு சகல வித்தைகளும் கத்துக்கிட்டு தனிமையில உயர்வை பெற்றவர் தான் இவர். சாதாரண விஷயம் இல்லைங்க. நவ கிரகங்கள்ல ஒரு பதவியை பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இவருடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா கன்னி ராசி என்னென்னைக்குமே தோல்வியை தழுவாது. எதை தொட்டாலும் அது வெற்றியாகவே மாறும். அப்ப கன்னி ராசி இப்ப வந்து கஷ்டத்துல இருக்கீங்கன்னு எடுத்துக்கிட்டீங்க, எது சிறப்பா இல்லை, எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையா வருது, தடைபடுது, தாமதப்படுது அப்படின்னாக்கா உங்களுடைய புதன் பகவான் சரிவர உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு தான் அர்த்தம். ஸோ அவரை எப்படி நம்ம சரி கட்டுறது அதையும் பார்ப்போம். இதோட இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பார்த்திருப்பீங்க. இந்த பதிவை கேட்டாலே உங்க மனம் வந்து உருகி போகும்னு போட்டிருக்கு. செப்டம்பர் மாதத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில நிகழப்போகுதுன்னு போட்டிருக்கு. அப்படி என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது? உங்களுடைய ராசி கட்டத்துல உங்களுடைய அதிபதி புதன் பகவானுடன் சனி பகவானும் சூரிய பகவானும் வந்து இணையக்கூடிய இந்த நேரத்துல நவ பஞ்ச ராஜயோகம் உருவாக போகுது. இது சாதாரணமா இல்லைங்க. 3 சகாப்தங்களுக்கு அதுக்கப்புறம் இது உருவாக இருக்கு.
3 சகாப்தங்கள் அப்படின்னாக்கா 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவானும் சூரிய பகவானும் ஒரே கட்டத்துல சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினுடைய பிரதிபலிப்பு. ஸோ இந்த யோகத்தின் காரணமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், நிஜமாவே அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வேலை செய்யுமா இல்லை ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா, எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உங்களுக்கு பலிக்கணும், உங்க வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில வெளிச்சத்தை ஏற்படுத்தணும். அதை முன்னிறுத்தி என் அப்பா முருகப்பெருமான வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க வேல் காக்க ஓம் சரவணபவ. அப்ப முருகப்பெருமானுடைய அருளாசினால கன்னிராசியுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் மழை அளவு குவிந்திருந்தாலும் அது பனி போல விலகட்டும். வாழ்த்துக்கள்ங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பதிவும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இப்போ நவ பஞ்ச ராஜயோகம். நவ அப்படின்னா என்னங்க? 9. பஞ்ச அப்படின்னாக்கா 5. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது அரசர்களுக்கு ஏற்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகம். நவ கிரகங்கள்ல சில கிரகங்கள் 5 இடங்கள்ல இடம், கேந்திரம், திரிகோணம், லாபம், உச்சம் நல்ல முறையில சேர்ந்தா இந்த யோகம் உருவாகும். ராஜா மாதிரியான செல்வாக்கு, புகழ், அதிகாரம், வெற்றி உங்களுக்கு வந்து சேருங்கிறது தான் இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினுடைய விளக்கம். ஸோ இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது சூரியன், சந்திரன், குரு, சனி, செவ்வாய் இந்த கிரகங்கள் உச்ச நிலையில இருப்பதனால உருவாகும். புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்துட்டு தன்னுடைய தளங்கள்ல இருந்து பலம் தருவது. இந்த சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்துல இருந்துட்டா ராஜயோகம், பேரு, செல்வம், அறிவெல்லாம் வந்து சேரும். இந்த யோகம் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில இவங்க இந்த ஜென்மத்துல, போன ஜென்மத்துல இவங்களோ இவங்க முன்னோர்களோ ஏதாவது கர்ம பலன்கள் செஞ்சிருந்தா கூட சரி, அது சொல்லுவோம் இல்லையா பாவ கணக்கு. அப்படி ஒரு பாவ கணக்கு இருந்தாலும் சரி, அது முழுவதுமா அது சுத்திகரிப்பு நாங்க சொல்லுவோம். ஜோதிட ரீதியா கர்ம சுத்திகரிப்புன்னு சொல்லுவோம். அது போல இந்த யோகம்ங்கிறது கன்னிராசியுடைய வாழ்க்கையில ஏதாவது பாவ கணக்கு இருந்தாலும் அந்த கணக்கை முழுவதுமா தீர்த்து வைக்கும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அரிதான நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அரசாங்க ஆதரவு, தொழில் வெற்றி பெறும், வியாபாரம் வெற்றி பெறும், வெளிநாட்டுல செல்வாக்கு உயரும், கல்வி கிடைக்கும், அறிவு கிடைக்கும், ஆன்மீகத்தை வளர்ச்சி பெறுவீங்க. புகழோடையும் அதிகாரத்தோடையும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறன் அளவுக்கு பொருளாதார ரீதியா கொடிகட்டி பறக்க போறீங்க. இது வந்து நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது எப்படின்னா வெறும் செல்வம் தரது மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கு நல்ல செய்யக்கூடிய அளவுக்கு பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். நமக்கு செல்வம் சேர்வதை விட மற்றவங்களுக்கு செல்வ ரீதியா உதவி செய்யறதை வந்துட்டு பெரும் பாக்கியம் இல்லையா, அதுதான் வந்து உயர்வு. அது வந்து இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, சமூக சேவை, உலக நலனுக்காக உங்களுடைய சக்தியை பயன்படுத்துறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது சூரியன் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கையினால உருவாகி இருக்கு இல்லையா. இப்ப சூரியன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அதிகாரம். அப்ப சுயமரியாதை, ஆன்ம சக்தி, சரிங்களா. சனி பகவானாக்க கர்ம பலனுக்கு பொறுப்பு, கட்டுப்பாடு, தாமதம், ஒழுக்கம், ஓகேங்களா. அதே போல ஆயுளுக்கு சொந்தக்காரர்.
காரன். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கையில கடுமையான சோதனைக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். அம்மா என்னம்மா சொல்ற, ஆல்ரெடி சோதனையிலிருந்து நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம், திரும்பவும் சோதனை வரும்னு சொல்றியா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஆல்ரெடி சோதனையை அனுபவிச்சிட்டீங்க, இப்போ உங்களுக்கு சாதனைகளா அந்த சோதனைகள் மாறப்போகுது. இதோட உங்களுக்கு அதிகாரமும் கிடைக்கும், பொறுப்பும் கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாத கர்ம சோதனைகள் எல்லாமே மறைய போகுது. பொறுமையோடு இத்தனை நாளா நிறைய விஷயங்களை கத்துட்டு வந்தீங்க, கடந்து வந்தீங்க. இனி உங்களுக்கு நிலையான வெற்றி உறுதிங்க. கன்னி ராசி அப்படின்னாக்கா புதன் பகவான் ஆட்சி இல்லையா? புதன் வந்து அறிவும் திட்டமிடுதலும் தரக்கூடியவர். ஸோ இந்த நவ பஞ்ச யோகம் சேரப்ப தொழில் உத்தியோகத்துல வளர்ச்சி பெறுவீங்க. அரசு தொடர்பான துறைகள், அதாவது அரசாங்க வேலை, நிர்வாகம், நீதித்துறை, போலீஸ் இந்த மாதிரியான துறைகள்ல வாய்ப்பு அதிகரிக்கும். ஐடி, கணக்கு, சட்டம், ஆராய்ச்சி, மருத்துவம் இந்த மாதிரியான துறைகள்ல உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் முயற்சிகள் தாமதப்படும், ஆனா தடைபடாத நிலையான உயர்வு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. முயற்சியை மட்டும் என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முயற்சியை மட்டும்தான் எதிர்பார்ப்பார். நீங்க இல்லப்பா நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறேன், நீங்க ஒரு 8 இப்படி வந்து எடுத்து வச்சீங்கன்னா போதுங்க, பரவாயில்லப்பா இவன் வந்து இந்த உயர்வுக்கு தகுந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி சனி பகவான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை கூட அடைச்சு விட்டுருவாருங்க. அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனையை கொடுப்பார். சோதனையை தாண்டிட்டா சூரிய பகவான் தரக்கூடிய வெளிச்சம் எப்படி இருக்குங்க, உலகத்துக்கே ரொம்ப பிரகாசம் தரக்கூடியவர். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு நிகராக ஒரு விஷயத்தையும் உங்களால வந்துட்டு மறைச்சு வைக்க முடியாது. அப்படிதான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறதும் சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் யாராலையும் தடுக்க முடியாது. அடுத்து பணம் மற்றும் செல்வம், முதலீட்டு விஷயங்களை கவனமா இருக்கணும். நல்ல சேமிப்பு உருவாகும். குடும்பத்துல நிலத்துல செல்வம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து சேருங்க. உங்களுடைய மூதாதையருடைய சொத்துக்கள் எல்லாம் கூட உங்க கைக்கு வந்து சேரும். தாமதமான செல்வங்கள் எல்லாம் இப்போ வந்து சேரும். அது பணமாவோ பொருளாவோ நகையாவோ இல்லை வீடு காடுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில சொத்துக்கள் சேரும். அது நிலையா நிலைச்சு நிற்கும். அது போல குடும்பம் மற்றும் உறவுகள், அப்பா மகன் உறவுகள்ல சில நேரங்கள்ல மனக்கசப்பு வரும். ஏன்னா சூரிய பகவானுடைய பையன் தான் சனி பகவான். அப்பா மகன் உறவு வந்து எப்பவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி மோதல் இருக்கத்தான் செய்யும். அது போலதான் சரிங்களா, பொறுமையா நடந்துக்கோங்க. உறவுகள் வந்துட்டு மீண்டும் வலுவாக்கிக்கலாம். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. உறவுகள் ரீதியா அடுத்து காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில சோதனைகள் இருக்கும். உண்மையான உறவு மட்டுமே நிலைச்சிருக்கும். ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி இருந்துச்சுனாக்கா கண்டிப்பா பிரேக்கப் ஆயிடும். அதை பத்தி நீங்க வருத்தப்பட வேண்டாம். அப்படி ஒருவேளை ஒரு உறவு உங்களை வந்து விட்டு போகுதுனாலும் வருத்தம் வேண்டாம். அதே போல திருமணத்துல வயதான மற்றும் பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதத்தால நல்ல வரன் அமையும். அடுத்ததா ஆரோக்கியம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல விளையாடுவார். மன அழுத்தம், சூரிய பகவான் காரணமா ரத்த அழுத்தம், ரெண்டு பேருமே நான் உனக்கு சலிச்சவன் இல்லை, நீ எனக்கு சலிச்சவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு ரீதியா, அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உடம்புல கை வைக்கிறார், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனசுல கை வைக்கிறார். ஸோ அப்பங்கிட்டையும் மகன்கிட்டையும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஒழுங்கான வாழ்க்கை, அதாவது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, ஆரோக்கியமான உணவு எடுக்கிறது, யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, உடற்பயிற்சி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில முடிவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம், அதே போல் aanmeegam. இந்த அப்பா மகனுடைய கிரகங்கள் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனையை அதிகப்படுத்துறாங்க. வாழ்க்கையுடைய நோக்கத்தை தெளிவாக புரிய வைக்கிறாங்க. இது கூட பரிகாரங்களை சேர்த்து செஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா கர்ம வினைகளுடைய பாவங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். உங்களுக்கான பரிகாரம் கேட்டிங்கன்னா இப்போ உங்க வாழ்க்கைக்கு முக்கியமான கிரகங்கள்னாக்கா சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான். ஸோ தினமும் காலையில சூரிய பகவானுடைய நமஸ்காரம் பண்றது, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது சிறப்புங்க. அதே போல அனுதினமும் ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு 7 முறை சொல்லுங்க. இவருடைய நாமத்தை சூரிய பகவானுடைய அனுகிரகம் பலம் பெறுவதனால எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு அதிகாரம் தூள் பறக்கும். அடுத்து சனி பகவான், சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல சனிக்கிழமைகள்ல எள்ளு, கருப்பு உளுந்து, கருப்பு நிற ஆடைகளை தானம் கொடுக்கிறது நல்லது. இதோட சனிக்கிழமைகளை விரதம் இருந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வழிபாடு வைக்கிறதும், ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் செய்யறதும் சிறப்பு. அதே போல சனிக்கிழமைகளை நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி. அதே போல ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யணும்னாக்கா நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன தெரியுங்களா? ஜெய் ஸ்ரீராம். என்னம்மா ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யறத ராமரை வழிபாடு செஞ்சா போதுமா? அவருடைய நாமத்தை நீங்க சொன்னாலே போதுங்க, நம்முடைய ஆஞ்சநேய பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். உடல் வலிமையும் மன வலிமையும் அதிகமாகும். அடுத்து புதன் பகவான் அதிபதி இல்லைங்களா? ஸோ புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதும் விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறதும் புதன் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாட்களை பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அதே போல புதன்கிழமைகளில் நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் புதாய நமக. இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லணும். சனிக்கிழமைகளை நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை 108 முறை சொல்லணும். அதே போல அணு தினம் சூரிய பகவானுடைய மந்திரத்தை 7 முறை சொல்லணும். இதை வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மற்றும் எண்கள், தெய்வங்களை சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை. இதை வந்து நீங்க மேக்சிமம் பயன்படுத்துங்க. சொல்லப்போனா அணு தினமும் வந்து பச்சை நிறத்தை வந்து உங்க கூட வச்சுக்கிறது சிறப்புங்க. ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ இல்லை ஒரு வண்டியோ இல்லை ஒரு பேக்கோ ஏதாவது ஒரு ரீதியாக ஒரு பச்சை கலர் கைக்குள்ளே வச்சுக்கோங்க. அதே போல் கருப்பு மற்றும் நீலம் இந்த நிறங்களை சனிக்கிழமைகளை பயன்படுத்துங்க. அதே தங்க நிறம் இது வந்து எப்பவுமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 8, 1. தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா விநாயகர், சூரியன், ஆஞ்சநேய பெருமான், சனி பகவான். இந்த தெய்வங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கக்கூடிய தெய்வங்கள். வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தின் போது வழிபாடு செய்யணும். சனிக்கிழமைகளை தானம் கொடுக்கணும். புதன்கிழமைகளை விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் செய்யணும். சுருக்கமாக சனி சூரிய பகவானுடைய சேர்க்கையினால இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால கன்னி ராசிகளுக்கு சோதனைகளுக்கு பின்னாடி நிலையான வெற்றி, அரசாங்க ஆதரவு, தொழில உயர்வு, நிதிநிலையில உச்சம், ஆன்மீக விழிப்புணர்வு, ஒட்டுமொத்தமாக உங்க வாழ்க்கையினுடைய ரகசியம், வாழ்க்கையினுடைய நோக்கத்தை தெரிய வச்சிருங்க.
கரும பலன்கள் நிவாரணம் உண்டு. பொறுமையோடு ஒழுக்கமா நடந்துக்கிட்டா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை திசை மாத்தி விட்டுடும். எதெல்லாம் தாமதப்பட்டுச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சோ அது எல்லாமே உங்க கைக்கு வரும். பெரிய உயர்வை கொடுக்க போகுது. இதோடு இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவாக பார்த்துடலாங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இயல்பே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகுத்தறிவு. நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா போலி நண்பர்கள் கிட்ட பழக்க வழக்கங்களை கவனமா இருக்கணும். உங்களுக்கே தெரியும், இவனெல்லாம் ஃப்ரெண்டு மாதிரி பழகிறான், பட் வந்து உண்மையான ஃப்ரெண்டு கிடையாதுன்னு. அந்த மாதிரி ஃப்ரெண்டுகளால் சிக்கல்கள் வரும். அதே போல் குடும்பத்தில் பொறாமை கொண்ட சில உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துட்டையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். நல்லவங்களோடு சேர்ந்து நட்பு வைங்க. திரும்ப சொல்கிறேங்க, போலியான நட்பு மற்றும் பொறாமை கொண்ட உறவுகள் இதை வந்து ஒதுக்கி வச்சிருங்க. பெரியவங்களுடைய ஆலோசனையோடு நீங்கள் வாழ்ந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்கள் வாழ்க்கைங்கிறது சரியான பாதைக்கு போகும். அதே போல் பண விஷயத்துக்கு வருவாங்க. கன்னிராசி பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணவே தெரியாது. இதனாலேயே பல பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமாக சந்திக்கிற ராசியில் கன்னிராசி தான் முதன்மையாக சொல்லுவேன். ஏன்னா தனக்காக கடன் வாங்கி இருக்கவே மாட்டீங்க, தான் சம்பாதிச்சது தனக்காக பயன்படுத்தி இருக்கவே மாட்டீங்க. ஓகேங்களா? பண விஷயத்துல கன்னிராசிக்காரங்க மிக மிக கவனமாக இருக்கணும். பணத்தை வந்து சேமிக்கணும். அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அபாய முதலீடுகள், பங்குச்சந்தை, கடன் கொடுக்கறது, ரிஸ்க் இருக்கிற மாதிரி வியாபாரம் பண்றது, இதெல்லாம் சுத்தமாக தவிர்க்கணும். வங்கியில வைப்பு, நிலம் வாங்கி போடுறது, இந்த தங்கத்துல முதலீடு பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும், உங்களுடைய செல்வத்தை மேம்படுத்தும். அடுத்து உத்தியோகம், வேலைக்கு போறவங்க புத்திசாலி தான், பொறுப்பான ஆட்கள் தான். ஆனால் பொறுப்போடையும் நேரத்துக்கு வேலைக்கு போகணும் இல்லைங்களா? அதே போல நமக்கு மேலே வேலை செய்கிறவங்க, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட நல்ல ஒரு உறவை வச்சுக்கோங்க. கணக்கு, நிர்வாகம், மருத்துவம், ஆராய்ச்சி, கல்வி, தகவல் தொழில்நுட்பம் இது போன்ற துறைகளில் உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. ஸோ இதெல்லாம் தேர்ந்தெடுத்து முயற்சி பண்ணி பாருங்க. இதில் சனி மற்றும் புதன் அப்படிங்கிறது நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னாக்கா அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு இருக்குங்க, முயற்சி பண்ணுங்க. அடுத்து தொழில் வாய்ப்பு. கன்னிராசிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு திறமையாலேயே வணிகத்திலையுமே முன்னேறுவீங்க. கல்வி சார்ந்த தொழில், ஆரோக்கியம் தொடர்பான வியாபாரம், சொத்து வாங்குறது, விற்கிறது, வணிகம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்றத்தை தரக்கூடியது. திரும்ப சொல்றேன், கல்வி சார்ந்த தொழில் பண்ணுங்க. ஏன்னா புத்தி புதன் அப்படின்னாவே கல்வி. அதே போல ஆரோக்கியம், இப்போ ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஃபுட் ரீதியாக கூட நீங்க கொண்டு போகலாம். சொத்து வாங்கி விற்கிறது, நிலப்பலன்களை வாங்கி விற்கிறீங்க, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி, அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் உங்களுடைய பேச்சு திறமையால் செய்யக்கூடிய தொழில் எதுவாக வேணா இருக்கட்டும். அதே போல் உங்கள் வாழ்க்கை வந்து திட்டமிடுதல், வழிகாட்டுதல் எப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்பீங்க இல்லையா, நான் நல்லா இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லு, திட்டம் போடுங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், நாளும் கணக்கு திட்டம் போடுறீங்களா, வார கணக்கு திட்டம் போடுறீங்களா, மாத கணக்கோ இல்லை வருஷ கணக்கோ, இந்த வருஷம் இதை தான் பண்ணணும், சரி ஓகேங்களா? திட்டமிடுதல் மட்டும்தான் கன்னிராசிக்கு பலம். உங்கள் வாழ்க்கை ஈஸியாக நடத்தணும் அப்படின்னாக்கா திட்டம் போடுங்க. ஆன்மீகத்தில் நேரம் செலவழிச்சா சனி வந்து உங்களுக்கு சோதனையை குறைச்சிப்பார். தெய்வத்தை நம்பணும்னு சொல்றாருங்க. தினசரி மந்திரம் சொல்றது, தியானம் பண்றது, ஆலய வழிபாடு செய்யறது, இதெல்லாம் இன்னும் சிறப்படைய குடும்பம், பணம், ஆரோக்கியம் எல்லாமே நல்ல பாதையில போறதுக்கான வழி. ஓகேங்களா? அடிப்படையில கன்னிராசிக்காரங்க பூமி தத்துவத்தை கொண்டவங்க. நிலைத்தன்மை, பொறுப்பு அதிகம், விவேகமா வேகமா தூய்மையை நினைக்கக்கூடியவங்க, கட்டுப்பாடு, பொறுமை, பகுத்தறிவு, அறிவு, கணக்கு, பேச்சு திறன், நிறைய விஷயங்களுக்கு உட்பட்டவங்க கன்னிராசிக்காரங்க. இதெல்லாம் மற்ற ராசிக்காரர்கள்ட்ட இருந்தா அவங்க ஓகேன்னு இருப்பாங்க.
அவங்க ஓஹோன்னு இருப்பாங்க. அதெல்லாம் இருந்து கன்னிராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம் திரும்ப சொல்றேன், தவறான நபர்களை நம்புறது, பண விஷயத்துல அசால்ட்டா இருக்கிறது, அப்புறம் செஞ்சுக்கலான்னு ஒதுக்கி வைக்கிறது, மற்றவங்களுக்கு போய் நீங்க பொறுப்பேற்றுக்கிறது, மற்றவங்களுடைய பிரச்சனையை மூக்க நுழைக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. புரியுதுங்களா? கன்னி நினைச்சா இந்த ஜகத்தையும் ஆள முடியும். அந்த அளவுக்கு திறமசாலிங்க, அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வருது. இத்தனை நாள் எப்படியோ இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளையாவது கரெக்டாக பயன்படுத்துங்க. யோகம் உங்களை அரசராக மாற்றும். யோகத்தை தவற விட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க கடைநிலை ஊழியராக கூட வாழ முடியாது, அல்லோலப்பட்டு போயிடுவீங்க. ஆல்ரெடி சோதனைகள் எல்லாமே உங்களை வந்து ரொம்ப கடைநிலைக்கு கொண்டு போயிடுச்சு. இனியும் அப்படி வேண்டாம். கையில நல்ல தாராளமா பணம் புரளும் அப்படின்னாக்கா பணத்தை சேமிக்க பழகுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய 10 ரூபாவா இருந்தாலும் சரி யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க. வீட்டில் இருக்க யாருக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை உடனே இப்ப கையில இருந்ததுன்னு செலவாகுது, உடனே வந்துட்டு தங்கம் வாங்கி வச்சிருங்க. சிம்பிள் இல்லையா? பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க. பேங்க்ல டெபாசிட் பண்றதுனால உங்க கைக்கு வந்த வந்து அந்த பணம் வந்து செலவாயிரும். டெபாசிட் பண்ணிட்டா ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த பணம் அப்படியே இருக்குங்களா? ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சிருங்க, அது வந்து உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய சஜஷன்னு பார்த்தோம்னா தங்க முதலீடு சிறப்புங்க. அது வந்து பார்த்தோம்னா இது யாரையும் நம்பி வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இந்த ஆன்லைனில் பிஸ்னஸ் வந்து என்னைக்குமே கன்னிக்கு வந்து செட் ஆகாதுங்க. போய் டைரெக்டாக போய் ஒரு காயினை வாங்குறதோ இல்லை ஒரு நகையை வாங்கி வீட்டில் கொடுக்கறதோ சிறப்பு. பணத்தை வந்துட்டு சரிவர கையாளணும் கன்னிக்கு. அதே போல் உறவுகளை சரிவர கையாள கற்றுக்கோங்க. போலியான நட்புகளை வந்து நம்பி போகாதீங்க. ஏன்னா நட்பால் நிறைய விஷயங்களை ஏமாந்த வரைக்கும் போதும். உண்மையான நட்பு ஒரே ஒரு நட்பாக இருந்தாலும் அதை பிடிச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதே போல் கொஞ்சம் சுயநலமாக இருக்க பழகிக்கோங்க. இதை தாண்டி நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு வேற எதுவுமே பெருசாக தேவைப்படாது. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க, மனுஷ மக்கள் நமக்கு துணை இல்லை, தெய்வம் தான் துணைங்கிறத நம்பிட்டீங்க, உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களால் என்ன முடியும் முடியாதுங்கிறத தெளிவாக உணர்ந்துட்டீங்க அப்படின்னா கன்னி நீங்கள் கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கரன்சி நோட்டு துள்ளும். சத்தியம்ங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், நீங்கள் நினச்சா ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா முடியாதா? முடியும்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா கன்னியால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவங்க வந்து முயற்சி பண்ணுறது இல்லை. ஆனால் இவங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அழகாக செஞ்சு கொடுத்துட்றாங்க. அவனால் வந்து ஒரு 10 நாளாக போராடிட்டு இருப்பான். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒருத்தர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், போய் போய் பார்க்குறது முடியாமல் போயிடும். இந்த கன்னிராசிக்கார்ட்ட கொடுத்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் யாரை பார்க்கணும், எப்படி போனால் அந்த இடத்துல அந்த வேலை நடக்கும்போது தெளிவாக சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் நீங்கள் ஏங்க ஜெயிக்கல, இப்போவும் ஏங்க இப்படியே நிற்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திட்டம் போடுங்க, செயல்படுத்துங்க, வெற்றியை கொண்டாடுங்க. நீங்கள் வெற்றி ஆயிட்டாவே போதுங்க, உங்களை 10 பேர் வந்துட்டு உங்களை பின்தொடர்ந்து வருவாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி தான் நடக்குது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் நல்லா இருந்துட்டாவே போதுங்க. இப்போதைக்கு 10 பேரை நீங்கள் வாழ வைக்கிறீங்க, நீங்கள் நல்லா இருந்தால் 100 பேரை வாழ வச்சிருவீங்க, ஓகேங்களா? வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.